கீழே ஒன்று கிடக்கு, அதை எடுத்துட்டு வந்து மேலே போடணும். டேடி மேஜிக். ஆமாம் ஆமாம், ஈவினிங்கில் காஃபி குடிக்கிறது இல்லை அதிரா. ஆதிரா பீட்டர் அண்ணா, இன்னைக்கு ஒரு சிறப்பான சம்பவம். நான் இட்லியும் மோரும் சாப்பிட்டேன், நீ சாப்பிட்டியா ஆதிரா? இன்னைக்கு ஒரு சிறப்பான சம்பவம் அண்ணா நம்ம வீட்டில். டுடே எவனா வந்தார்களா? எவனும் வரல பீட்டர் அண்ணா. சங்கரன் ப்ரோ இருக்கீங்களா லைவ்ல?
சிறப்பான சம்பவமா? சிறப்பான சம்பவம்.
அதான் சொல்றேன்.
சொல்லணும்பா.
வீட்டில் அப்புறம் ஆளுங்களை அமுச்சு அவன் தான் போட்டு
என்ன சம்பவம், என்ன சிறப்பு சொல்லுங்க ரேவதி. பீட்டர் அண்ணா இன்னைக்கு ஊருக்கு போகலான்னு பீட்டர் அண்ணா, நானும் கிஷோரும் போய் பஸ்ஸுக்கு நின்றுட்டு இருந்தோம் பீட்டர் அண்ணா, நின்றுட்டு இருந்தோம்.
கிளம்புவோம்.
நான் என்ன பண்ணேன், டைம் ஆயிடுச்சு, கரெக்டாக செல்லை கீழே பார்த்துக்கிட்டே இருந்துட்டு இருந்தேன். ரொம்ப நேரமாக செல்லை பார்த்துட்டே இருந்தேனா, அப்போ பார்த்து ரெண்டு பேர் வந்து ஹெல்மெட் போட்டு மேலே வந்து கோட்டடா, ரெயின் கோட்டடா, ரெயின் coat ஃபுல்லாக rain coat போட்டுட்டு, அப்புறம் வந்து அது என்ன பைக்கு, race Bike, race பைக்காண்ணா ரெண்டு பேரண்ணா ரொம்ப நேரமாக இப்படி இப்படி போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருப்பானுங்களாட்டுக்கு.
Rain coat, Hero Honda rain coat, இந்த race bike KTM.
நான் கவனிக்கலன்னா அப்புறம் என்ன பண்ணிட்டானுங்க, ஒருத்தன் வந்து இன்னொரு தூரத்துலையும் இன்னொருத்தன் வந்து அதுக்கு அந்தாண்ட ஒரு தூரத்துலையும் நின்றுக்கிட்டானுங்க. ரெண்டு பேரும் ஃபோனில் பேசிட்டே இருந்திருக்கானுங்க. எனக்கு தெரியலண்ணா. கிஷோர் இருந்துக்கிட்டு ரொம்ப நேரம் கழிச்சு ஒரு 10 நிமிஷம் கழிச்சு, அம்மா இவனுங்க என்னன்னு தெரியலம்மா, ரெண்டு ரெண்டு பேர் போயிட்டு போயிட்டு வந்துக்கிட்டே இருக்கிறானுங்க. ஒருத்தன் பாருமா அங்கே நிற்க, அங்கே பிளாட் போட்டுட்டு இருக்காங்க, அங்கே வீடு கூட கிடையாது, அட்ரஸ் நேராக வந்திருக்கலாம். அங்கே ஒருத்தன் நிற்கிறாமா இங்கே ஒருத்தன் நிற்கிறாமான்னு கிஷோர் சொல்லிட்டான் என்கிட்ட. ஃபோன் பேசிட்டு நிற்கிறானுங்க. வண்டி வர்றப்ப இவனுங்கெல்லாம் உள்ளே இருந்து நிறைய பேர் வந்துட்டு வந்துட்டு போயிட்டு இருந்தாங்க. அப்போ அவனுக்கு கிராஸ் பண்ணி கிராஸ் பண்ணி போயிட்டு வந்திருக்கானுங்க. நான் பார்க்கல. திரும்ப என்ன பண்ணாங்க, அந்த நேரம் பார்த்து வண்டி வரதான் அவன் அங்கேருந்து பார்த்துருப்பான் நாட்டுக்கு, இவன் இங்கேருந்து பார்த்துட்டு இருப்பான் நாட்டுக்கு. ரெண்டு பக்கமும் வண்டி எதுவும் வரலண்ணா. வரலன்னு இவனும் இங்கேருந்து வரான், அவனும் அங்கேருந்து வரான். நாங்கள் என்ன அடடடா இங்கே தான் வரான்னு சொல்லிட்டு ஓட்டம் பிடிச்சி உள்ள தெருவுக்குள்ளே ஓடியாந்துட்டோம். நான் ரெண்டு பேரும் கிஷோரும் நானும். பஸ்ஸு வந்துடும், நான் பஸ்ஸே போனாலும் பரவாயில்ல வாடான்னு சொல்லிட்டு உள்ளே ஓடியாந்துட்டோம். நான் இங்கே தெருவுக்கிட்ட வந்து இங்கே வந்து நின்றுட்டோம்ண்ணா. நேராக வந்து நாங்கள் நின்ன இடத்துலயே வந்து நிற்கிறானுங்க ரெண்டு பேருமே. எங்களையே பார்த்து பார்த்து பேசிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணானுங்கன்னா திரும்பி ரிட்டர்ன் போயிட்டானுங்கண்ணா. ரெண்டு பேரும் சேர்ந்து போயிட்டானுங்க எங்களை பார்த்து பேசிட்டு. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா செயின் திருட வந்திருக்காங்கன்னு தெரிஞ்சு போச்சாண்ணா பீட்டரண்ணா. இன்னைக்கு எனக்கு அந்த கை உதறல எனக்கு ரொம்ப நேரம் நிக்கல. நான் இங்க வந்து ஒருத்தவங்க வீட்டுகிட்ட வந்து நின்றுக்கிட்டோம். நாங்க வந்து எங்க தெருவுக்கிட்ட வந்து உள்ள வந்து நின்றுக்கிட்டோம். அவன் நல்லவனா இருந்தா உள்ள வந்து கேட்டிருப்பான். ரெண்டு பேருமே எங்களை பார்த்து பேசிட்டு அந்த ரோட்டோடய நின்றுட்டு ஓடிட்டானுங்க. நாங்க உஷாராயிட்டோம்னு தெரிஞ்சிருச்சாட்டுக்கு அவனுங்களுக்கு. இன்னைக்கு அந்த மாரி சம்பவம் நடந்தானா பஸ்ல போயிட்டு எனக்கு அங்க போய் வீட்டுல போய் ரொம்ப நேரம் எனக்கு ஒரு மாதிரி கை காலே நடுக்கம் தாங்க முடியல. இப்படி கூட இருப்பானுங்களான்ட்டு.
ஃபோட்டோலாம் இல்லைண்ணா, அவனுக்கு நல்லா பிளாக்காக இருப்ப கண்ணு மட்டும் தானே தெரியுது, ஃபுல்லாக கவர் அண்ணா, ஹெல்மெட் போட்டிருக்கானுங்க.
ஃபஸ்ட்டு போகும்போதே இது இல்லாமல் போனானுங்க.
எது வானம் படம் சந்தனம் சிம்புவா? என்ன சந்தானம் சிம்புவா? என்ன சொல்றீங்க? வானம் படமா? ஃபர்ஸ்ட்டு ஹெல்மெட் போடாம சுற்றி சுற்றி வந்துருக்கானுங்க, எனக்கு தெரியல. அப்புறம் அவங்க ஒரே மாதிரி ஹெல்மெட்டு, ஒரே மாதிரி ரெயின் கோட்டு, பைக்கு ஒரே பைக்கு, அது ரேஸ் பைக்கு பாருங்க, பிடிச்சாலும் பிடிக்கவும் முடியாது.
நான் தான் பார்த்தேன்.
முகத்தெல்லாம் காட்டலையாண்ணா, நான் பார்க்கவே இல்லைண்ணா. உங்கள் நியரஸ்ட் போலீஸ் ஸ்டேஷன் நேம் கொடுங்க இப்போ. ஓகே பீட்டர்ண்ணா. இல்லை பீட்டர் அண்ணா, அவங்க வந்தால் பார்த்துக்கலாம். இங்கே வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி இங்கே திருடன் வந்தான்னு சொல்லியிருக்காங்க. நைட்டில் வந்திருக்கானுங்க, அது எங்களுக்கு தெரியல. ஆனால் இன்னைக்கு பகல்லே பட்ட பகலை நான் பார்த்தேன் அண்ணா. நாங்கள் மட்டும் இங்கே ஒடியாரில் நாங்கள் இந்த ரோட்லேயே நின்றுட்டு இருந்தோம், பஸ்ஸில் பிச்சுட்டு ஓடி இருப்பானுங்க. இன்னைக்கு நான் ஒரு வழியாக இருப்பேன்.
நான் இல்லைன்னா
கிஷோர் மட்டும் சொல்லலைண்ணா, கிஷோர் கொஞ்சம் நல்லா யோசிக்கிறாண்ணா. கிஷோர் மட்டும் இல்லை, நான் பாட்டு கீழே குடிச்சிட்டு இப்படியே செல்ல பார்த்துட்டே நின்றுட்டே இருந்திருப்பேன் ரோட்டில். எனக்கு ஒன்றுமே தெரிஞ்சிருக்காது, நான் பாட்டு கீழே குனிஞ்சிட்டே இருந்திருப்பேன்.
இதுக்கு
அதான்ண்ணா எனக்கு தெரியலங்கண்ணா. இல்லைங்கண்ணா, இது என்னன்னு தெரியல. இங்கே எல்லா வீட்லேயும் சிசிடிவி இருக்குது, ஆனால் அவன் ரோட்லேயே நின்றுட்டு அப்படியே ஓடி போயிட்டான். அட்ரஸ் கேட்கறனாலும் உள்ளே வந்திருக்கலாம். அதுவும் ஒருத்தன் அந்த எண்டு, ஒருத்தன் இந்த எண்டு நின்றுக்கிட்டானுங்க பாருங்க.
அவன் மூஞ்சி நான் பார்த்துருக்கேன்.
அந்த நேரம் பார்த்து யாருமே இல்லை. கடை நேராக ஸ்பீடாக வரானுங்க, ரெண்டு பேருமே நேராக வரானுங்க. நடுவில் நாங்கள் நின்றுட்டு இருக்கோம். ஓட்டம் முடிச்சோம் பாருங்க, வேக வேகமாக ஒடியாந்து இங்கே வந்து நின்றுக்கிட்டோம். இன்னைக்கு வந்து கடவுள் தான் அண்ணா, கடவுள் தான் எங்களை காப்பாத்திட்டாரு. எங்கள் கிஷோர் இல்லை, இன்னைக்கு நான் இதுவாக இருப்பேன்.
நான் தாங்க.